Hi friends, welcome to my channel. இது திங்கக்கிழமையோட day in life தான். இதே நம்ம ஷாப்பிங் போனது என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அந்த வீடியோ எல்லாமே இருக்குது. இன்றைக்கி காலையில் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாளாக பயங்கர கூதலாக இருக்கும், எந்திரிக்கவே மனசு இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் மழை இல்லை, பட் வெயிலும் இல்லை, நார்மலாக காற்றாக தான் இருந்தது. சரி ட்ரெஸ் இருந்ததா நேற்று எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டிருந்தேன்னா சரி இதை எடுத்து வெளியில் போடலாம் அப்படின்னு வெளியில் அப்படியே காய போட்டுட்டு வந்து சாப்பாடு வச்சாச்சு. இன்றைக்கி கன்ஃபியூஷனெல்லாம் இல்லை, என்னென்ன சமைக்கணும் அப்படின்னு நேற்று மைண்ட் செட்டில் வச்சுட்டேன். காலையில் சாம்பார் தான் வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக ரொம்ப நாளாகவே கண்டினியூவாக ஒரே நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுட்ருக்கோம். நாங்கள் எப்போ காய்கறி எல்லாம் வாங்குகிறோமோ அப்போ தான் கா அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான்வெஜ்ஜாக எடுத்து சமைச்சிட்டே இருப்போம். அதில் முக்கால்வாசி காய் வந்து என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் வேஸ்ட்டாக போயிருமா, அது மாதிரி இருக்கிறதப்பெல்லாம் எடுத்து கீழே தான் போடுவேன். பட் செல்வா உடனே என்ன தான் திட்டுவான், எல்லாம் வேஸ்ட் ஆக்குறது நீ தான் அப்படின்னு. நானா டெய்லி உன்னை நான்வெஜ் எடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், சொன்னால் நம்மளும் தானே சாப்பிட்றோம் அப்படின்னு உள்ளே நினச்சிக்கிருவேன். பட் ஓகே, இன்றைக்கி நாலு நாள் வந்து சும்மா கேரட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் இருந்தது. சரி அதெல்லாமே வச்சு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு பருப்பை மட்டும் அவிய வச்சுட்டு அதை அவிஞ்சதுக்கப்புறம் தான் காய்கறிகள் எல்லாமே போடுவேன். ஏன்னா பருப்பு கொஞ்சம் குழஞ்சி வரும் அப்படின்னு. பட் வந்து இது ரேசன் பருப்பாக ஒரு அஞ்சு நாலு விசில் வைக்காமல் ரெண்டு விசிலே ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் முழுசாக தான் இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே சாம்பார் தாளித்து விட்டுட்டு நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் எனக்கு இந்த சாம்பார்னாவே கருவாடு பொரியல் தான். நிறைய கருவாடு பொரிக்கிறது எப்படின்னு ஒரு சிஸ்டர் ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லை சிஸ்டர், கருவாடு அலசிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தாலே போதும். உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, நான் மிளகாத்தூள் போட மாட்டேன், நல்லா தான் இருக்கும். கருவாடு ரெசிபிலாம் கேட்குறீங்களே, எனக்கு என்னையே பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு செல்வாக்கு மதியத்துக்கு பாவக்காய் தான் பொரிச்சு கொடுக்கலான் இருந்தேன். பட் அவன் வந்து டூட்டி வேகமாகவே எடுத்துட்டானா, சரி டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதே கருவாடு சாம்பார் மட்டும் எடுத்து செல்வாட்டை கொடுத்துட்டேன். அப்படியே ஷாப்பிங் போக காசு கேட்டுட்டு இருந்தேன் அவன்கிட்ட.
என்னென்ன வாங்கணும் சொல்லு டக்கு டக்கு.
சால் வாங்கணும்,
சால் நானூறுரூவா, அறநூறுவா, ஆயர்ரூவா.
அவளுக்கு ட்ரெஸ் வாங்கணும், எனக்கு செருப்பு வாங்கணும்.
சரி.
செல்வா நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவான். பட் அந்த பொருள் நம்ம யூஸ் பண்ணுறோமா, கரெக்டாக வச்சுக்கிறோமா, அது தேவை, இப்போதைக்கு அந்த பொருள் தேவையா அப்படின்னு ரொம்ப யோசிப்பான். தான் காசு பத்தாது, சரி போயிட்டு ஃபோன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது, அதை எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு கொஞ்சம் வீடு அதை தான் அப்படி அப்படியே இருந்தது. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக செல்வா ரெஸ்ட்டிலே இருந்தான், வீடு எப்படி இருக்கும், குப்பையாக தானே இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து சுருட்டி வச்சுட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஏதாவது ட்ரெஸ் எடுப்பேன். ஒன்று அயன் பண்ணாமல் இருக்கும், இல்லைன்னா பத்தாமல் இருக்கும். சரி இந்த ஒரு ட்ரெஸ் தான் கரெக்டாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்மளும் ஃப்ரெஷ் ஆயாச்சு. ஐயோ நே போன வீக் ஃபுல்லாக நான் தலை குளிக்கவே இல்லை, இந்தா இந்தான்னு. ஏன்னா கூதலுக்கு பயந்து பாதி பயமாக இருந்தது, சளி பிடிச்சிருமோ அப்படின்னு. சரி இன்றைக்கி தான் தலையில் எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் வெளியில் போகிறோம், டக்குன்னு மழை வந்துருச்சுன்னா யார் ட்ரெஸ் எடுத்து போடுவாங்க, ரெண்டு நாள் காய வச்சு காய வச்சு எடுக்கிறது வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி தான் காஞ்சிருந்தது. அதை எடுத்து அப்படியே வீட்டுக்குள்ளேயே காய போட்டாச்சு. ஏன்னா நமக்கு ஒரு வேலை குறையுமே, எங்கேயாவது வெளில போனால் இதே மைண்ட் செட்லேயே இருக்கும் ஐயோ அப்படின்னு. அதை எடுத்து போட்டுட்டு நான் எங்கே வெளில போனாலும் முக்கியமாக தண்ணி, பட் ஏதாவது ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பேக்கில் இருக்கும். ஏன்னா நமக்கு பசிக்கும்ல அப்படின்னு. தண்ணிலாம் போகிற இடத்துல நான் எங்கேயும் வெளில மேக்ஸிமம் வாங்க மாட்டேன், நானே கொண்டு போயிடுவேன். நானும் தரணியும் தான் இன்றைக்கி போனோம்.
ஃபஸ்ட் இன்றைக்கி எங்கே ஷாப்பிங் வந்திருக்கோம் அப்படின்னா குரோம்பேட் சரவணா ஸ்டோர் தான். நார்மலாக நான் ஷாப்பிங் போனால் போதும் அப்படின்னு நினச்சா ஜெயச்சந்திரன் தாம்பரம் தான் வருவேன். பட் எனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கணும்னு நினச்சிட்டேன்னா நான் வந்து சரவணா ஸ்டோர் தான் வருவேன். இங்கே எல்லாமே நல்லா ரேட்டு ஓகே அப்படி தான் இருக்கும். வந்ததுமே இவ தான் ஏதோ சாரீ எடுத்து காட்டிகிட்டு இருந்தா. என்கிட்ட ப்ளவுஸ் மட்டும் இருக்குது, நான் சாரீ வாங்குறேன் அப்படின்னு. பட் அவள் அதை பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டா, ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. நான் வந்து இந்த டைம் வந்து இதுதான் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு வந்தேன். வந்ததுமே அதுவுமே அந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ்குள்ளே தான் போனேன். இப்போ ஏதாவது சாரிக்கு மேட்சாக தோடு ஏதாவது ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி போனேன். பட் வந்து போன டைம் வந்ததை விட இந்த டைம் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. ஐயோ, பார்த்ததுமே எனக்கு இந்த தோடு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. பட் ரேட்டு தான் அறநூற்றி சம்திங் போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ இது முந்நூற்றி மூணு ரூபான்னு போட்டிருக்கு. பட் இதுக்கு முன்னாடி எடுத்தது வந்து அறுநூற்றி அறுபது ரூபாயோ என்னமோ போட்டிருந்தது. பட் ரொம்ப அழகாக இருக்குல்ல இதை பார்க்கும்போதே. பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. பட் வாங்கணுமே, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இது நல்லா இருக்குது. இப்போ இது நியூ மாடல் நினைக்கிறேன். இந்த நெயில் பாலிஷ் எப்படி கலர் கலராக இருக்கும் அந்த மாதிரி இந்த இது நியூ மாடல் போல். இதுதான் ஃபுல்லாக எங்கேயும் இருந்தது. பட் என்னன்னு தெரியல, இந்த தோடு பார்த்ததுமே எனக்கு பிடிக்கல. இந்த மாடல் தான் அது நல்லா தான் இருக்குது. பட் காலேஜ் போகும்போது மாடல் கலர் கலராக போட்டு போகலாம். அப்புறம் லாஸ்ட் அந்த கொரியன்ஸ் மாடல் தோடு இருந்தது, அது இதுவும் பார்க்க நல்லா இருந்தது. நான் இங்கே வந்து சரவணா ஸ்டோரில் எல்லா ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் மட்டும்தான் ரொம்ப அநியாயத்துக்கு இருக்கும். நம்ம அது பார்த்துட்டு எதுவும் சரிப்பட்டு வரல, அதை அப்படியே வச்சுட்டு நான் ஒரு ட்ராலி வச்சுருக்கேன். எல்லோரும் எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. நான் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி அறநூறுவான்னு நினைக்கிறேன் அது. பட் நல்லா இருக்குது அந்த ட்ராலி. வாங்கி எப்போ வாங்கினேன், ஒரு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஒர்த்து தான் இங்கே வாங்கினா, இங்கே தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பாய்ஸ்க்கு தான் போனேன். பட் வந்து பாய்ஸ் ஐட்டம்ஸ் நம்ம எதுவும் வாங்க தேவையில்ல. சும்மா பார்த்தேன் செல்வாக்கு ஏதாவது செட் ஆகுமா அப்படின்னு. நம்ம வாட்டில் வாங்கிட்டு போய் சைஸ் பத்தலைன்னா நம்மளை கொண்டே வருவோம் அதுன்னு சொல்லிட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. செகண்ட் இந்த குட்டீஸ் ஐட்டம்லாம் வாங்க போனேன். ஐயோ, இந்த வாட்டர் பாட்டில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன், முயல் காது மாதிரி. பட் நம்மளும் வாங்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு தரணி தான் என்னமோ பில்லோலாம் பார்த்துட்டு இருந்தா. சரி நம்ம சும்மா காருக்கு ஏதாவது பில்லோ ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒன்றும் சரிப்பட்டு வரல. பேசாமல் நம்ம என்ன வாங்கினோமோ வாங்க வந்தோமோ அதை மட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து குட்டீஸ் ஐட்டம்ஸ் தான் வாங்க வந்தேன். என் மருமகளுக்கு பர்த்டே வருதா, சரி அவளுக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு. நார்மலாக வந்து குட்டீஸ்க்கு ரொம்ப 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 க்யூட் க்யூட் ட்ரெஸ்ஸாகவே இருந்தது. நல்லா புச்சு புச்சுன்னு நல்லா அழகாக. பட் வந்து அந்த ரேட்டு ரேட்டுன்னு ஒன்று சொல்லுவோமே, அது மட்டும் தான்யா கொஞ்சம் நம்ம மனசுக்கு ஒப்பவே ஒப்பாது. கொஞ்சம் அனி இந்த ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. பட் அதுலேயும் ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸை பொற பொறக்கி நம்மளுடைய பட்ஜெட்குள்ளே கொண்டு வந்தேன். பட் அதில் செல்வாக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். அவள் இது ஓகே அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரே ஒரு ட்ரெஸ் தான், மூணு ட்ரெஸ் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். செல்வா அதில் ஒரு ட்ரெஸ் ஓகே அப்படின்னு சொன்னால் நான் ரொம்ப இழுத்து அடிச்சிடுவேன் பார்த்தேன். ஃபைனலாக மருமகளுக்கு எடுத்துகிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் எனக்கு தான். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த டைம் வந்து எதுடா எடுக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷன் இல்லாமல் எனக்கு போனதுமே இது மட்டும்தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு வந்ததுனால டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு ஆஃப் அன் ஹவர் சுற்றி சுற்றி பார்த்தாலும் கரெக்டாக ஒன் ஹவரில் எனக்கு என்ன வேணுமோ எல்லா ஷாப்பிங் முடிச்சுட்டு, பட் இந்த செப்பலுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, எந்த செப்பல் வாங்குறது அப்படின்னு. எனக்கு போனதுமே இந்த கீல்ஸ் தான் ரொம்ப பிடிச்சி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐநூற்றி சம்திங் நினைக்கிறேன். பட் நான் கீல்ஸ் யூஸ் பண்ணவே மாட்டேன், எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. பட் என்னமோ தெரியல, இது சம்திங் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பட் செல்வாட்ட கேட்டால் ஓகே தான் சொல்லுவா. பட் எனக்கு அமௌண்ட் பட்ஜெட் தேவையில்லாதது, நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு அடுத்து இந்த ஷூ இதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் இது ரேட்டு வந்து எழுநூறு, தேவையில்லாதது அப்படின்னு அதையும் வச்சுப்புட்டு ஃபைனலாக நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்தாச்சு. குட்டீஸ் சைடு போனேன். நார்மலாக ட்ரெஸ்ஸுலேருந்து செப்பல்லேருந்து எல்லாமே இந்த குட்டி குட்டி பிள்ளைகளுக்கு தான் ஏன் செம்ம க்யூட்டாக அழகும் அழகாக இருந்தது. அந்த நமக்கெலாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது நம்ம பொண்ணு சின்ன பிள்ளையில இருந்தது கீச் கீச் செப்பல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து லைட்டு வச்சுலாம் செப்பல் இருந்தது, பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இந்த டைம் ஷாப்பிங் கரெக்டாக ஒன் ஹவர் தான் நினைக்கிறேன், ஒன் ஹவர்லேயே முடிச்சிட்டோம். பட் நானும் என் ஃப்ரெண்டும் ஷாப்பிங் போனோம்னா ஒரு நாளே ஆயிரும். பட் இந்த டைம் தரணியோட போனதுமே வந்தாச்சு. வரும்போது லைட்டாக தூத்தல் விழுங்கிற மாதிரி தான் இருந்தது. வண்டலூரில் இறங்குனதுமே ஒரு பக்கத்துலேயே ஒரு கடையில் காளான் அதெல்லாம் இருந்ததா, சரி காளானும் மசாலா பூரி மட்டும் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா கிளைமேட்டுக்கு நல்லா இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு பக்கத்தில் ப்ளவுஸ் ஒன்று அடிக்க கொடுத்துருந்தேன்னா அந்த அக்காட்ட போய் ப்ளவுஸும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியலையா, செம்ம டயர்டு. ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஃப்ரெண்டு காலையில் போயிட்டு நைட்டு பத்து மணி வரை கூட ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம். அப்போல்லாம் எனக்கு டயர்டாக இருக்கிற மாதிரியே தெரியாது. பட் இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்கியா தீ.
ஓகே, ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாமா? நான் இந்த டைம் வந்து பெருசாலாம் எதுவும் வாங்கல. ஒரு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லயே சொல்லியிருப்பேன், செல்வா இது மட்டும் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் பொருள் தான் வாங்கிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து லெக்கின் வாங்கிட்டு வந்தேன், ஒயிட் கலர் பேண்ட். ஏன்னா இது மட்டும் எத்தனை டைம் வாங்கினாலும் ஒரு ஒழுங்கா வச்சுக்க தெரியலையே அப்படின்னு தெரியல, அழுக்காகிட்டே இருக்கு அப்படின்னு அதனால வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து நான் ஒண்ணு ஸ்பெஷலான அந்த சால் தான். ஒண்ணு ட்ரெஸ் வந்து டம்மியா இருந்தாலும் எனக்கு அந்த சால் வந்து கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கணும், குவாலிட்டியாவா கொஞ்சம் மாடலா இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதனால இந்த சால் இதை விட கொஞ்சம் இது ஒயிட் கலர் சால்ல ஒரு மாதிரி கோல்டன் கலர் வச்ச மாதிரி இருக்கும். இதே அதே சால் தான். பட் வந்து இது சாயம் பிடிச்சிருச்சு பிங்க் கலர்ல, அதனால அங்கேயே போய் வாங்கிட்டு வந்தேன். இதுல எனக்கு வந்து இதை விட இதுல முத்து வச்சு இருக்கும், இதுல முத்து தொங்குற மாதிரி ஒரு மாடல், அது அழகா இருக்கும். பட் வந்து நான் காலேஜ் படிக்கும் போது அதை யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அது அந்த சாலும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த வீடியோ யாராவது பாத்தீங்கன்னா அந்த சால் எங்கேயாவது இருந்தா சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அது மாதிரி சால் தான் ரொம்ப பிடிக்கும், கீழே ஸ்டோன் வச்சு முத்து வச்சு அப்படி.
ரெண்டு சால் வாங்கிட்டு வந்தேன். செல்வா ஒயிட் கலர்லயே ரெண்டு வாங்கிக்கோ, ஏன்னா உனக்கு ஒயிட் கலர் சால் ஒழுங்கா வச்சுக்க மாட்டேன்ற, ரெண்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒண்ணு சாதாக்கும் ஒண்ணு எங்கேயாவது போனா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா. பட் வந்து நான் அதுல ஒண்ணு பிளாக்ல ஒண்ணு வாங்கிக்கிட்டேன். ஏன்னா பிளாக்கும் அதே மாதிரி அந்த கோல்டன் கலர் வச்சிருந்ததா, அதனால இது ஒண்ணு அது ஒண்ணு வாங்கிக்கிட்டேன். இந்த ரெண்டு சால், அப்புறம் அந்த லெக்கின் பேண்ட் அது ரெண்டா. அப்புறம் வந்து செப்பல் எடுத்தேன். செப்பல் அந்து போச்சு. போன டைம் ஊருக்கு போகும்போது பட்டு பைப்ல க-, பட்டு இல்ல பப்பி கடிச்சு கொதறிட்டானா, அதனால செப்பல் வாங்கினேன். செப்பல்னா கொஞ்சம் வந்து ஒரு கன்ஃபியூஷனே இல்லாம இது வாங்குவோமா வேணாமா வாங்குவோமா வேணாமான்னு ரொம்ப நேரமா யோசிச்சு இதை வாங்கிட்டு வந்தேன். இருங்க கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்தேன். பேக் பண்ணியிருக்கா செப்பல். எனக்கு வார் போன வார் வச்ச செப்பல் தான் கொஞ்ச நாளா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் வந்து எங்கேயாவது போறோம் போறோம்னா டக்குன்னு அந்த வார் மாட்ட முடியல. அதனால இந்த டைம் வந்து வார் இல்லாம வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த செப்பல் எவ்வளோ? இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா இந்த செப்பல். நல்லா இருக்கா? நல்லாதான் இருக்கும், நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, பட் வந்து எனக்கு கீல்ஸ் வச்சாலாம் பிடிக்காது. அதனாலதான் நான் நான் எப்பவுமே நார்மல் செப்பல் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். சும்மா என்னைக்காவது போட்டு வேணா பார்ப்பேன். செப்பல் நல்லா இருக்கா, என்ன கலர் இது, இது ஒரு மாதிரி கலர், பட் நல்லா தான் இருக்கு. கடையில போட்டு பார்த்ததை விட இங்க வீட்டுல வந்து போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரிதான் இருக்கு. பாப்போம் செல்வா வந்து என்ன சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு செப்பல் செப்பல் ரேட்டு சொன்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபான்னு நினைக்கிறேன். சால் ரேட்டு சொல்லலைன்னா சால் வந்து நூத்தி எழுவத்தாறு ரூபா அந்த white colour shawl. Black colour shawl வந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. பேண்ட் லெக்கின் பேண்ட் வந்து எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி எழுவத்தி நாலு ரூபா. ரேட் எல்லாம் அதிகமாயிடுச்சு. அப்புறம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்தேன். குட்டி என் குட்டி மருமகளுக்கு வந்து குட்டி ட்ரெஸ், ஏன்னா அவளுக்கு பர்த்டே வருது, அதனால இந்த ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நான் பர்த்டே அப்போதைக்கு குடு-, குடுக்குறேன். ஏன்னா சப்போஸ் அவ வீடியோ பார்க்க மாட்டா, ஷார்ட்ஸ் மட்டும் தான் பாப்பாளுங்க. ஆஹ் அதனால இது இந்த ட்ரெஸ் மட்டும் கொஞ்சம் சர்ப்ரைஸா இருந்துட்டு போகுது. அப்புறம் இதெல்லாம் வாங்கினாலும் லாஸ்ட் ஒண்ணு வாங்கினா ஹாப்பினஸ் வரும். அது வந்து கட்டப்பை, சரவணா ஸ்டோர் கட்டப்பை வந்துச்சுப்பா நமக்கு. மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணியிருக்கு. அதனால வந்து எப்பவுமே ஒரு மாதிரி பை கொடுப்பாங்க, அந்த பையா கொடுப்பாங்களா, இந்த டைம் கட்டப்பை கொடுத்துருந்தாங்க. கட்டப்பை பார்த்தது எனக்கு ஒரே ஜாலி ஆயிருச்சு. கட்டப்பை ஊருக்கு கொண்டு போயிட்டு போடுமே அப்படி. ஏன்னா எத்தனை ரூபாய்க்கு வாங்கினா அந்த கட்டப்பையில தான் ஏன் நமக்குலாம் ஹாப்பி இருக்கு அப்படின்னு. இவ்வளவுதான் இந்த டைம் போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு வந்தது. சிம்பிளா முடிச்சாச்சு. ஏன்னா அடுத்து நமக்கு கிறிஸ்துமஸ் வருதுல, அதனால சிம்பிளா முடிச்சாச்சு. ஏன்னா இன்னும் வாங்கணும். நீ செல்வாக்கு தான் செல்வாக்கு தான் ட்ரெஸ் எடுக்கணும். அவன் இந்தா இருந்தான்னு சொல்லுவேன், அப்புறம் லாஸ்ட் எடுக்கவே மாட்டான். என்ன பண்றான்னு தெரியல. இந்த செல்வாவோட ட்ரெஸ் எடுத்தா முடிஞ்சு போச்சு, ஊருக்கு போக வேண்டியதுதான்.
அலைஞ்சு அலைஞ்சு வந்து செம்ம டயர்டா இருக்கியா. வந்தது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரணும்.
அப்படியே நம்மளும் ஃப்ரெஷ் ஆகிட்டா அடுத்த சாப்பாடு தான். மதியம் ஒழுங்காகவே சாப்பிட்லையா, காலையில் சாப்பிட்டது சரியான பசி. பசிச்சாலே எனக்கு ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிரும். வந்தது சாதம் அப்படியே இருந்தது, சாம்பார் இருந்தது, அதை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு மீன் இருந்தது நேற்று மசாலா அப்ளை பண்ணி வச்சது ஃப்ரீசரில் அப்படியே மறந்துட்டேன். செல்வாக்கு தெரிஞ்சால் இதை எடுத்து தூக்கி போடு அப்படின்னு சொல்லுவான். பட் நேற்று தானே வச்சோம், ஒரு நைட்டு தானே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை தான் பொரித்து அப்படியே சாம்பார் வச்சு நைட்டு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் பாத்திரமும் இருந்தது. நமக்கு எப்பவுமே நைட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு தூங்கினா தான் காலையில் எந்திரிச்சு சமைக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு தெரியும். அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நேற்று வந்து இந்த போண்டா செய்கிறேன், வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறேன், வாழைக்காய் பஜ்ஜியா முட்டை போண்டா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கும்போது எண்ணெய் அடுப்புக்குள்ளேயே கொட்டி போச்சு. அது ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாக ஒரே எண்ணெய் பசியாக ஒரு மாதிரி இருந்தது. அதை ஃபுல்லாகவும் தொடச்சிட்டு கொஞ்சம் ரொம்பவே டயர்டாக இருக்கேன், தலை என்னன்னு தெரியல பயங்கரமாக வலிக்குது. எல்லாத்தையும் அமர்த்திட்டு தூங்கலான்னு தான் போனேன். பட் அந்த துவைச்ச ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக கிடந்தது, அதெல்லாம் மடித்து வச்சுட்டா மேபி நாளைக்கு கொஞ்சம் வேலை குறையும்னு சொல்லிட்டு அதை தான் மடித்து வச்சேன். ரெண்டு நாளாக வீட்டுக்குள்ளேயே வெளியிலே வீட்டுக்குள்ளேயே வெளியிலேயுமே காய போட்டுக்கனால என்ன தெரியல, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ஸ்மெல் வந்தது மாதிரி இருந்தது. சரி செல்வா ட்ரெஸ் மட்டும் சென்ட் அடித்து போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு டைம் ஆயிடுச்சு. பட் என்னன்னு தெரியல, நல்லா சாப்பிட்டாலும் பசிக்கிற மாதிரி இருந்ததா. சரி ஒரு மாதுளம்பழம் உடச்சி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்மளோட ஃபேவரட் ப்ரெட்டும் ஜாமும் தான். ப்ரெட்டும் ஜாமும் சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் ஹனியும் சேர்த்துக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நான் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் ப்ரெட்டும் ஜாமும் ஒரு ஹனி எப்போவுமே என் கூடயே இருக்கும். ஏன்னா அப்போதைக்கு டைமுக்கு சாப்பிட முடியாது, ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த மூணும் என்கிட்ட எப்படி நர்சிங் வந்து பென் முக்கியமாக பேனா வச்சுக்கிட்டே தெரியுமோ அதே மாதிரி நான் இருக்கிற வார்டில் வந்து ஒரு ப்ரெட்டு ஒரு ஜாமும் ஹனி பாட்டில் எப்போவுமே இருக்கும் சாப்பிட. பட் ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தூங்க வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.